புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 2, இறைவசனம் 13 தொடக்கம் 22 இறாக. யூதர்களுடைய பாஸ்கா விழா விரைவில் வர இருந்ததால் இயேசு எருசலேமுக்கு சென்றார். கோவிலில் ஆடு மாடு புறா விற்போரையும் அங்கே உட்கார்ந்திருந்து நாணயம் மாற்றுவோரையும் கண்டார். அப்போது கயிறுகளால் ஒரு சாட்டை பின்னி அவர்கள் எல்லோரையும் கோவிலிருந்து துரத்தினார். ஆடு மாடுகளையும் விரட்டினார். நாணயம் மாற்றுவோரின் சில்லறை காசுகளை கொட்டிவிட்டு மேசைகளையும் கவிழ்த்து போட்டார். அவர் புறா விற்போர்களிடம், இவற்றை இங்கிருந்து எடுத்து செல்லுங்கள், என் தந்தையின் இல்லத்தை சந்தையாக்காதீர்கள் என்று கூறினார். அப்போது அவருடைய சீடர்கள், உம் இல்லத்தின் மீதுள்ள ஆர்வம் என்னை எரித்துவிடும் என்று மறைநூலில் எழுதியுள்ளதை நினைவு கூர்ந்தார்கள். யூதர்கள் அவரை பார்த்து, இவற்றையெல்லாம் செய்ய உமக்கு உரிமை உண்டு என்பதற்கு நீர் காட்டும் அடையாளம் என்ன என்று கேட்டார்கள். இயேசு மறுமொழியாக அவர்களிடம், இக்கோவிலை இடித்து விடுங்கள், நான் 3 நாட்களில் இதை கட்டி எழுப்புவேன் என்றார். அப்போது யூதர்கள், இக்கோவிலை கட்ட 46 ஆண்டுகள் ஆயிற்றே, நீர் 3 நாட்களில் இதை கட்டி எழுப்புவீரோ என்று கேட்டார்கள். ஆனால் அவர் தம் உடலாகிய கோவிலை பற்றியே பேசியிருந்தார். இவர் இறந்து உயிருடன் எழுப்பப்பட்ட போது அவருடைய சீடர் இவர் இவ்வாறு சொல்லியிருப்பதை நினைவு கூர்ந்தார். மறைநூலையும் இயேசுவின் கூற்றையும் நம்பினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறை இயேசுவுக்குள்ளே பிரியமான இறை உறவுகளே, பொதுக்காலத்தினுடைய 32வது ஞாயிறு தினத்திலே நாங்கள் காலடி எடுத்து வைக்கின்றோம். இன்றைய இந்த ஞாயிறு தினத்திலே இரண்டு முக்கியமான நிகழ்வுகளை பற்றி நாங்கள் சிந்திக்கின்றோம். முதலாவது, இறையடியார் PA Thomas OMI அடிகளார் இறை அடியாராக அவர் திருச்சபையினாலே கொடுக்கப்பட்டிருக்கின்றார். அவருடைய புனித பட்டத்திற்கான முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த காலங்களிலே அவருடைய பரிந்துரையிலே நாங்கள் மன்றாட மென்மேலும் அவரை பற்றிய அந்த புரிந்துணர்வு, அவருடைய அந்த புனித தன்மை இந்த உலகத்திலே பரப்பப்பட, மறை மாவட்டங்களிலே எல்லா இடங்களிலும் பரப்பப்பட, அவர் மூலமாக இந்த புனிதத்தன்மை என்பது நமது வாழ்விலும் நிறைவாக்கப்பட, இன்னும் அவருக்கு புனித பட்டத்திற்கான முயற்சிகள் எல்லாம் மென்மேலும் முன்னெடுக்கப்பட, நாங்கள் அவரை இன்றைய நாளிலே நாங்கள் சிறப்பாக அவருடைய பரிந்துரையை நாங்கள் மன்றாட வேண்டும் என்பதற்காக திருத்தந்தையானவர் இந்த நாளிலே எமது இறையடியார் பி.ஏ. தோமஸ் அடிகளாரை நினைவு கூறுகின்றது. அது தாய் திருச்சபையாகிய யாழ் திருச்சபை உலக திருச்சபைக்கு ஒரு மகிழ்ச்சியான நாள் என்று சொன்னால், ஒரு புனிதர் என்பவர் பல்வேறு படிநிலைகளை தாண்டி ஒரு புனிதராக வருவதற்கான ஒரு முதல் படியை அவர் அடைந்து இன்னும் கூடிய விரைவிலே அவர் புனித பட்டத்தை அடைய வேண்டும் என்பதற்கான நாங்கள் செபிக்க அவருடைய பரிந்துரையிலே பல புதுமைகள் நடைபெற வேண்டும் என்று சொல்லி நாங்கள் அவருக்காக அவருடைய பரிந்துரையிலே நாங்கள் மன்றாட அழைக்கப்படுகின்றோம். இரண்டாவது, இன்றைய இந்த நாள் புனித லாத்திரான்ஸ் அதாவது பேராலயத்துடைய அபிஷேக திருவிழாவை கொண்டாடுகிறோம். இந்த லாத்திரன் பேராலயம் என்பது திருச்சபையின் வரலாற்றிலே மிக முக்கியமான ஒரு பேராலயம். இந்த பேராலயம் அன்பார்ந்தவர்களே, கான்ஸ்டான்டினோபிளுடைய அந்த காலத்தில் தான் இந்த பேராலயமானது அவர் மூலமாக இது திருச்சபைக்கு கொடுக்கப்படுகின்றது, அளிக்கப்படுகின்றது. அதன் பிற்பாடு திருத்தந்தையர்கள் தம்முடைய விசுவாச போதனைகளை, படிப்பினைகளை எல்லாவற்றையுமே இந்த பேராலயத்தின் அரியணையில் இருந்து கொண்டுதான் விசுவாச போதனையாக இருந்தாலும் சரி, படிப்பினைகளாக இருந்தாலும் சரி, உலக திருச்சபைக்கு அவர்கள் அறிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே எல்லா அதாவது ஆலயங்களுக்கும் தாய் ஆலயமாக இருக்கின்ற லாத்தரன் சபை அதாவது பேராலயத்துடைய அபிஷேக நாள். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த ஆலயம் என்ற அந்த வார்த்தை திருச்சபையிலே மிகவும் புனிதமாகவும் பொக்கிஷமாகவும் போற்றப்படுகிறது. இன்றைய நற்செய்தியிலே நாங்கள் பார்க்கின்றோம், நம் ஆண்டவர் இயேசு இந்த ஆலயத்திலே அதாவது பொருள்களை விற்று அதை வாங்குபவர்களை சாட்டையாலே அடித்து துரத்துவதை நாங்கள் பார்க்கிறோம். தன்னுடைய தந்தையின் இல்லத்தை நீங்கள் கள்வர் குகையாக மாற்றிவிட்டீர்கள் என்று சொல்லிய நிலையிலே அவர்களை துரத்துவதை நாங்கள் பார்க்கிறோம். இங்கே ஆலயத்தின் மீது நம் ஆண்டவர் இயேசு கொண்டிருக்கின்ற அதாவது அந்த புனிதத்தை பேண வேண்டும் என்று கொண்டிருக்கின்ற அந்த நிலையை அவர் வெளிப்படுத்துவதை நாங்கள் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, நம் ஆண்டவர் இயேசு ஒரு தூய ஆவியானவர் வாழ்கின்ற ஆலயம். அந்த ஆலயத்தை அவர் எந்த அளவிற்கு போற்றி, அவர் பெருமைப்படுத்தி, அதிலே அவர் இறைவனுடைய பிரசன்னத்தை உணர்ந்தார். எனவேதான் நாங்கள் ஆலயம் என்றதுமே நமது வாழ்வுக்குள்ளே பல்வேறு உள்ளுணர்வுகளை நமக்குள்ளே சொல்லுகின்றது. கோவில் இல்லாத இடத்திலே குடியிருக்க கூடாது என்று சொல்வார்கள். இன்னும் ஆலயம் இருக்கின்ற இடத்தை தேடித்தான் மக்களும் சென்று குடியிருப்பார் என்று சொன்னால் இறைவனுடைய பிரசன்னத்தை அவர்கள் உணர வேண்டும் என்ற ஒரு நிலை. இன்று புனித பவுலடிகளார் இரண்டாவது திருமுகத்திலே கூறுகின்ற பொழுது சொல்லுவார், நீங்கள் ஒவ்வொருவரும் தூய ஆவியானவர் வாழுகின்ற ஆலயம் என்பது தெரியாதா என்ற நிலையிலே நாம் ஒவ்வொருவருமே தூய ஆவியானவர் வாழுகின்ற ஒரு ஆலயமாக நாங்கள் இந்த உலகத்திலே வாழ நாங்கள் அழைக்கப்படுகின்றோம். ஆலயம் என்பது வெறும் கற்களால் மட்டும் கட்டப்பட்டது அல்ல, மாறாக இறை பிரசன்னம் அங்கே நிறைகின்ற வழிகின்ற தூய ஆவியானவர் குடிகொள்ளுகின்ற ஒரு இடமாக இருக்கின்றது. எனவேதான் நாங்கள் ஆலயத்திலே நாங்கள் சென்று நமது உள்ளத்து உணர்வுகளை நாங்கள் இறைவனுடைய பிரசன்னத்தை உணர்ந்து நாங்கள் மன்றாடுகின்றோம். சலமோன் தன்னுடைய ஆலயத்தை கட்டிய பிற்பாடு அவர் தன்னுடைய மன்றாட்டுக்கள், அதாவது இறைவா உம்முடைய திருக்கண்கள் இந்த ஆலயத்தை நோக்கி எப்பொழுதுமே இருக்க வேண்டும் என்று சொல்லி அவருடைய அந்த மன்றாட்டு உணர்வு நிலை நமது வாழ்விலும் நிச்சயமாக இருக்கின்றது. ஆலயத்திற்கு சென்று நாங்கள் உள்ளத்தால் நமக்கு தேவையான எல்லா விதமான வேண்டுதல்களையும் நாங்கள் செலுத்துகின்றோம். அன்பார்ந்தவர்களே, இன்று நானும் நீங்களும் ஒரு ஆலயங்களாக உலகத்தினை வாழ அழைக்கப்படுகின்றோம். நாம் ஒவ்வொருவருமே தூய ஆவியானவர் வாழுகின்ற இல்லம் என்பதை நம்மில் பலர் நாம் மறந்துதான் வாழுகின்றோம். நம்மோடு நாம் வாழ்கின்றவர்களுடைய பகைமை உணர்வுகளையும் நமக்குள்ளே இருக்கின்ற வேற்றுமைகளையும் நாங்கள் களைந்து ஒவ்வொருவரையும் நாங்கள் மதிக்கின்ற பொழுது, அன்பு செய்கின்ற பொழுது, ஏற்றுக்கொள்ளுகின்ற பொழுது, புரிந்து கொள்ளுகின்ற பொழுது, விட்டுக் கொடுக்கின்ற பொழுது, உண்மையான பரஸ்பர அன்பை நாங்கள் செலுத்தி வாழுகின்ற பொழுது நாமும் உண்மையான ஆலயங்களாக நாங்கள் மாறுகின்றோம். சிந்தித்து பார்ப்போம், எத்தனை முறை நாங்கள் தேவாலயங்களை நாங்கள் இடித்திருக்கின்றோம். பிறரை நாங்கள் இல்லாத பொல்லாத விதத்திலே அவதூறு பேசி அல்லது பிறரின் பேரை கெடுத்து பிறரின் வாழ்வை கெடுக்க நாங்கள் முனைந்திருக்கின்றோம். பிறரை நாங்கள் ஏற்றுக்கொண்டு அன்பு செய்து வாழுகின்ற நல்ல உள்ளத்தை நாங்கள் இன்றைய இந்த ஞாயிறு வழிபாட்டிலே இறைவனுடைய பிரசன்னத்திற்காக நாங்கள் மன்றாடுவோம். குறிப்பாக எமது சபையினுடைய செபமாலை தாசர் சபையினுடைய அவர்கள் புனித பட்டத்திற்கான முயற்சியில் ஈடுபடுகின்ற அந்த நிலையை இறைவன் தாமே ஆசீர்வதிக்க தொடர்ந்து நாங்கள் மன்றாடுவோம்.